சரியான உடற்பயிற்சி மட்டுமே உடல் ஆரோக்கியத்துக்கு போதுமானதா? இயற்கையான உணவு மட்டுமே நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு போதுமானதா? வாங்க பார்க்கலாம். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு அப்படின்னு சொல்லி நம்ம பெரியவங்களுடைய வாக்குப்படி எது அளவுக்கு மிஞ்சினாலும் அது உடலை கெடுத்துரும். அப்போ சரியான முறையில உடற்பயிற்சி, அதற்கு தேவையான சத்துக்கள் மிகுந்த உணவு தான் வந்து நம்ம உடலை வந்து நீண்ட ஆயுளோடையும் ஆரோக்கியமாக வாழ வைக்கும். நம்ம உடற்பயிற்சி தான் முக்கியம்னு சொல்லி உடற்பயிற்சியே ரொம்ப உடம்ப தட்டி புழிஞ்சு கொண்டு போனாலும் உடலுக்கு தேவையான சத்துக்கள், அதாவது மினரல்ஸ், விட்டமின்ஸ், மைக்ரோ நியூட்ரியன்ஸ், இந்த மாதிரி நம்ம சொல்லக்கூடிய உடலுக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கல அப்படின்னா என்ன ஆகும்? மூட்டுகள்ல இருக்கக்கூடிய எண்ணெய் பசைகள் குறையும், உடம்புல இருக்கக்கூடிய தாதுக்கள் குறையும். இப்படி ஒவ்வொரு பிரச்சனைகளாக ஏற்பட்டு முதல்ல தெரியலைனாலும் பின்னாடி பின்விளைவுகள் வேற மாதிரியாக ஏற்படும். அப்போ நம்ம சரியான முறையில உடற்பயிற்சி, சரியான முறையில அனைத்து சத்துக்களும் கிடைக்கிற மாதிரியான இயற்கையான ஆரோக்கியமான உணவுகள் எடுத்துக்கிறது மூலமாக நம்ம ஆரோக்கியமாக வாழலாம். இப்போ சத்து நிறைந்த உணவுகள் மட்டும் எடுத்தா போதுமா அப்படின்னா அப்படி இல்லை. நம்ம உள்ள கொடுக்கறத உள்ள தேவையான அளவுக்கு அதை செரிச்சு எரிக்கிறதுக்கும் நம்ம உடல் வந்து பக்குவப்பட்டு இருக்கணும். அப்போ அதுக்கு தேவை உழைப்பு, தேவையான உழைப்பு, உடல் முழுவதும் ஏற்படக்கூடிய அசைவுகள் தான் ரொம்ப முக்கியம். அப்போ இது இரண்டுமே சேர்ந்து இருக்கும்போது தான் வந்து உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அப்போ சரியான முறையில பாரம்பரியமான உடற்பயிற்சி அல்லது சரியான உழைப்பு, அதே போல நன்ற சத்தான உணவு, இது நமக்கு தேவை. அப்போ இந்த சத்தான உணவு அப்படின்னு சொல்லும் போது நம்ம அன்றாட வாழ்வியல அது நமக்கு நிவர்த்திக்கு ஆயிருதா அப்படின்னா இல்லை. எல்லா சத்துக்களும் நமக்கு அது கலந்து கிடைக்கிறது இல்லை. அப்போ நம்மளுடைய உணவுகள்ல அனைத்து சத்தும் கலந்து கிடைக்கிற மாதிரி சாப்பிடணும். இது நம்ம மூன்று வேளை உணவு சாப்பிட்டாலும் அதுல வந்து கண்டிப்பாக ஒரு கீரை இருக்கணும், ஒரு பழங்கள் இருக்கணும், ஒரு காய்கறி இருக்கணும், ஒரு உலர்ந்த வித்துக்கள் இருக்கணும். அதே போல முட்டை, முட்டை நல்லா அனைத்து சத்தும் நிறைந்த மாதிரியான ஒரு உணவு. குறைந்தது நல்ல உடல் உழைப்பு உள்ளவங்க குறைந்தது ஒரு நாளைக்கு இரண்டுல இருந்து மூன்று முட்டையாவது கண்டிப்பாக சாப்பிடணும். அது பொரித்து இல்லாம அவித்து சாப்பிட்டால் நல்லது. பொரித்துனா எண்ணெய் குறைந்த அளவுல சேர்த்து சாப்பிட்டா மிகவும் நல்லது. இப்படி நம்ம தேடி தேடி சாப்பிட்டாலும் அனைத்து சத்துக்களும் நமக்கு தினமும் கிடைக்கிற மாதிரி சாப்பிட்றோமா என்ன அப்படின்னா இல்லை. இப்போ ஒரு ஆராய்ச்சி முடிவுல நம்ம பார்த்தோம் அப்படின்னா நிறைய நோய்கள் வந்து நம்ம செய்யற பிரச்சனையினால ஏற்படுறதை விட நம்ம உடலுக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்காதனால தான் நிறைய நடக்குது அப்படிங்கிறது ஆராய்ச்சியோட முடிவுல இருக்கு. அதற்காக தான் வந்து சிறியவர்கள்ல இருந்து பெரியவர்கள் வரைக்கும் நம்ம சாப்பிட்ற மாதிரி மார்கண்டேய இளகம் அப்படின்னு சொல்லி நாம வந்து மக்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்கிறோம். இது உங்களுக்கு அன்றாட தேவையான மாவுச்சத்து, புரதச்சத்து, அதே போல அனைத்து விதமான தாது பொருட்கள், இது அனைத்துமே தர்ற மாதிரி நம்ம பாரம்பரிய முறையில வந்து இது கலவையில நம்ம வச்சிருக்கோம். இதுல எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ்னு சொல்லக்கூடிய பதப்படுத்தும் பொருள் எதுவுமே கிடையாது. அதனால நம்பி சாப்பிடலாம். சிறியவர்கள்ல இருந்து பெரியவர்கள் வரைக்கும் சாப்பிடலாம். இது குழந்தைகள்ல இருந்து பெரியவர்கள் வரைக்கும் அவர்களுடைய வளர்ச்சிக்கும் அவர்களுடைய ஊட்டச்சத்துக்கும் மிகவும் உறுதுணையாக இருக்கும். அதனால நீங்க தைரியமாக வாங்கி சாப்பிடலாம். அப்போ இது யாரெல்லாம் சாப்பிடலாம், எப்படிலாம் சாப்பிடலாம்னா வேற ஒண்ணுமே இல்லை. நம்ம அப்படியே ஒரு ஸ்பூன்ல ஒரு கரண்டி எடுத்துட்டு அப்படியே நம்ம குழந்தைகளுக்கும் அப்படியே நம்ம கொடுத்துடலாம். அவ்வளவு ருசியாகவும் குழந்தைகளும் விரும்பி சாப்பிட்ற வண்ணமாக இருக்கும். இது வந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் பால் சாப்பிட்டுக்கலாம். பால் பிடிக்காதவங்க தேங்காய் பாலும் சாப்பிட்டுக்கலாம். இது நம்ம முழுக்க முழுக்க இயற்கையான பொருட்களை வச்சே செய்திருக்கோம். என்னென்ன பொருட்கள் இருக்குது அப்படின்னு நான் அந்த லிஸ்ட் வந்து உங்களுக்கு இப்போ ஸ்க்ரீனில் போடுறேன். அதை பாஸ் பண்ணி வாசிச்சு பாருங்கள். இதில் வந்து நம்ம எந்த ஒரு சர்க்கரையோ வெல்லமோ க கருப்பட்டியோ அந்த மாதிரி எதுவுமே சேர்க்கறது இல்லை. முழுக்க முழுக்க சுத்தமான தேன் மற்றும் பேரிச்சம்பழத்தை வச்சே நம்ம இது அரைச்சி செய்யக்கூடிய அரைப்பு லேகியம் இது. இது உங்களுக்கு வேற எந்த ஒரு பக்க விளைவுகளும் இருக்காது. நம்பி சாப்பிடலாம். சிறியவர்கள்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும் சாப்பிடலாம். இதை நீங்கள் பாலில் கலந்தும் குழந்தைகளுக்கு நம்ம கொடுக்கலாம். நல்லது. நன்றி.